பாரா கங்காள பையா.
எது இதுவா?
ஆ
இது பொண்ணுன்றியா நீ?
ஆமா.
மகாராஜா பொண்ணு இல்ல மகாராஜா.
ஆ
இப்ப நம்ம கொசப்பாளையம் வந்து நாடகத்துக்கு வந்து பாத்தியா, பாரதத்துக்கு முதல் திங்க போன திங்கக்கிழமை அதுக்கு முன் செவ்வாய்க்கிழமையே வந்து இந்த கூழ் ஊத்திக்கிறாங்க அந்த ஊர்ல கொசப்பாளையத்துல.
ஆமா. ஆ ஆ
அவன் கூழ் ஊத்தி பூங்காருக்கு தோச்சாங்க இல்லையா, அந்த பூங்காருக்கு தோச்சு அதை கொண்டு போய் கலைப்பாங்க அந்த முடிவு நேரத்துக்கு.
ஆ
அந்த கிரகத்தை கொண்டாந்து இங்க வச்சாங்க அந்த குளத்து நேரம் மேல.
பூங்கரகமா
ஆமா, குளத்து நேரம் வச்சுட்டாங்க. மழை வந்தா அதை அடிச்சு மூடும் அந்த குளத்துல.
பூங்கரகமா.
ஆமா, அது மழை வரல, அதனால அப்படி இங்கே இருக்குது.
ஆனா கண் தெரியாத கம்யூனிட்டி கபோதி பையா, இதுவாடா பூங்கரகா?
யாரு என் கணிப்பு பூங்காரமா தான் கேட்டு
ஏண்டா இது எத்தினியா?
எது ரெண்டு
இது சரி, இது எத்தினியா?
மூணு
இது எத்தினியா?
நாலு.
கண்ணு தெரியாத கம்யூனிட்டி வந்து கூட கூப்பிட்டாமா தான் சொல்லுவான். பையா ஒன்னு ரெண்டுன்றான், ரெண்டு மூணுன்றான்.
எனக்கு கண் தெரியலன்றியா? சரி, எனக்கு கண் தெரியலன்றியா?
ஆமா, ஏன் தெரியல?
உனக்கு கண் தெரியுதா? நீ கிழக்கன் பொண்ணு, நீ பொண்ணுன்றா, நான் கிழக்கன்றா.
ஆ ஆ எத்தனா?
உனக்கு கண் தெரியுதா? எத்தினே எத்தினே போய் பதினொன்று நொலக நீ
ஒன்னு ரெண்டு. அவ கங்காளு கம்யூனிட்டிக்கு பிறந்த பையா. வேல் போன்ற விழி,
ஏதா?
அங்க பாரா, வில் போன்ற புருவம், கோவை இடை போன்ற உதடு, செண்டு மலர் போன்ற சனம், வாழ தண்டு போல் தொடை.
ஆ ஆ ஆ ஆமா ஆ ஆ
அடடே, நடப்பாக்கலையே அவத்தான் உட்காந்துக்கிறாளே.
ஆ நட. ஆமா,
அது முண்டியோ சண்டியோ, அது காலு நல்லா இருக்குதோ முறுக்கிக்கு இருக்குதோ.
மகாராஜா
ஆனா முன்னழக பார்த்துட்டேன், ஏய் பின்னழக பார்க்கல.
இன்னும் பின்னால பாரு. ஏய், அவர் முன்ன பார்த்தாரு, பின்னால பார்க்கல.
பின்னழகு எப்படி இருந்தாலும் எனக்கு தேவையில்லை. இவளை பார்த்தவுடன் கண்ணே மணியே கட்டி கரும்பே கண்ணிரசமே தேனே செல்லமுதே கூட்டாத தென்கனியே, உன்னை பார்த்துக் கொண்டிருக்கிறார், ரசித்துக் கொண்டிருக்கிறார், பேசிக் கொண்டிருக்கிறார்.
பெரியோர்களே, சூரியமூர்த்தியால் அளிக்கப்பட்ட அட்சய பாத்திரத்தை அம்மனுடைய கரத்திலே கொடுத்து அனுப்புகிறோம். தங்களால் என்ற காணிக்கையை கொடுத்து அம்மனுடைய அருளை பெறுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
அருமை கண்ணே, கட்டி கரும்பே, மாமா என்று ஒரு வார்த்தை உன்னுடைய நாவினால் என்னை செவிக்கு அழகாக அழைத்து அருவி ஒரே ஒரு முத்தம் கொடுவா.
மகாராஜா ஆ எது அதுவா? மாமான்னு கூப்பிடணும்.
ஆமாண்டா.
சரி, மாமான்னு கூப்பிடணும். நீ அந்த பொண்ணு காலில் வீடாதான் கம்முன்னு மாமான்னு கூப்பிடும்.
யாரு
யாருன்னா
பொம்னேட்டி காலில் இந்த கம்யூனிட்டி பசங்க வந்து அந்த புத்தி தான் வரும்.
கரெக்டா மகாராஜா சொல்றது கரெக்ட் தான்.
ஆ? ஆமா.
அவன் மூணு பொண்ணு காலில் விட்டான்.
ஆ.
ஆமாடா.
எங்க ஐயா என்னடா?
பாத்தியா?
ஏய், இதுவரை எத்தனையோ பெண்ணு
ஓ,
ஆ
என் பலாக்கிரத்தை வைத்து, என் அழகை வைத்து என்னை அடைய வேண்டும், என்னை கணவனாக ஏற்றுக்கொள்ள வேண்டும், என்னை மனத்தில் ஓடி பண்ணும் பல பெண்கள் நினைத்ததுண்டு.
ஆ ஆ ஆ ஆ அப்படியா?
ஆனா நான் யாரை பார்த்தது கிடையாது, என் மனதில் படவில்லை, எந்த பெண் மீது ஆசை வைக்கவில்லை.
ஆ ஆ
அது என்னமோ தெரியல, இந்த வந்த நந்தவனத்துல இந்த பெண்ணை பார்த்தேன்.
ஆ
ஏய், இவதான் எனக்கு மனைவி, நான் தான் கணவன், அவதான் ராணி, நான் ராஜா.
ஆ
டேய்,
இன்னும் ஆரணி மகா தளத்திலே சகல செல்வங்களோடு வசித்து வரக்கூடிய இன்னும் இன்னும் இதோ சூப்பர் மகாராஜா இன்னும் சாவு நேரத்திலே சாதனை போய் கொண்டு காண
சாதனை போய் நேரத்திலே
ஆமா. பி சிவா பி சுரேஷ் என்று சொல்லக்கூடிய அன்பு உள்ளம் இதோ கண்ணபிரான் நாடகமன்றத்துக்காக இருநூத்தி ஒரு ரூபாய் அப்படி அளித்த அன்னாரமனார் குடும்பத்தை சேர்ந்தோறும் நோயற்ற வாழ்வு குறைவற்ற செல்வம் வாசி போல் மடிந்து பல்லாண்டு காலம் வாழ வேண்டும் என்று எல்லாம் வல்ல பாஞ்சாலி அம்மனும் கண்ணபிரானும் பிரார்த்தனை கேட்டுக்கொள்கிறோம். கிருஷ்ணா ஒரு நேரம். மகாராஜா, இந்த பாரு, நீ அம்மா பேரு பலாக்காரனாக இருந்தாலும் சரி, காலைல பொண்ணு வந்து காலில் விழுந்தா தான் பொம்பளை காலில் விழுந்தா தான் காரியம் நடக்கும்.
ஆ? ஆ? ஆ?
எப்படி நடக்காரா?
ஆமா மகாராஜா அவன் சொல்றது கரெக்ட் தான்.
ஏய், அறிவட்ட டேய், பொம்மைக்காக இந்த கம்யூனிட்டி
யார் வேணாலும் கேட்டு பாரு.
இங்க பாரு, நீ காலில் விழுந்தா உனக்கு காரியம் நடக்கும்.
எப்படியா எப்படியா ஐயா எப்படி ஆயிடுச்சு?
காரியம் சரி.
ஆமா, ஏய் மகாராஜா காலில் வந்தாருன்னா ஒரு காரியம் நடத்திடலாம்.
ஆமா,
காரணம் நினைச்ச காரணம் காரண பையா.
அவர் நினைச்ச காரியம் நினைச்ச காரியம் நிறைவேறும்.
ஏய், பொம்மைக்கார போய் போய் சொல்றான் என்ன?
இங்க பாரு, பொண்ணு ஒண்ணு அவங்க மனம் வச்சா ஒண்ணு பண்ண முடியாது ஆம்பளை.
உன்னை போல துபாக்கூர் பையன்டா.
நீ என்ன விட்டு
பதினாறாயிரம் ஏய், பதினாறாயிரம் யானை பலம்.
கேக்குறியா? ஏழாயிரம் சிங்கப்பாலம் பொம்பளை கால் எப்படி இருக்கு?
அப்படிப்பட்ட கிச்சகன் டேய், கண்ணா செத்தா வரணும்,
டேய்
ஆ
இல்லைன்னா என் பலாக்கிரத்தால் அவன் கரத்தை சூறாட என்னால முடியும்.
மகாராஜா, நான் சொல்றது கேளு.
ஆனா காலில் மட்டும் குனிய மாட்டேன்.
நீ எவ்வளவு பணம் பத்தி இருந்தாலும் சரி, நீ ஒண்ணும் கூட முடியாது. பொம்பளை
மகாராஜா, பொம்பளை மனம் வைக்காத நீ ஆயிரம் சிங்கம் பழம் படிச்சாலும் ஒண்ணும் ஆகாது.
அவன் மன வைக்கணும். ஆமா, காலைல
அதனால என்ன சொல்றீங்க?
வீ அவன் சொல்ற மாதிரி வீ, ஆமா வீ
வீட்டு தான் ஆகணும்.
என்னடா அசிங்கமா ஒரு பெண் காலில் போய் சொல்றியா?
இல்லைன்னா விட்டு ஓடிப்புடு.
ஆ
சரியா? வேணாமா, நம்ம வந்தோமா வந்து பார்த்தோமா.
ஏய், வாழ்ந்தாலும் டேய், வாழ்ந்தாலும் இவளோடு, அதுவும் இவளோடு தான்.
ஆ
ஐயா, ஐயா ஏனும்டா இங்க எட்டு பாரு அந்த ஓரம்.
என்னடா போய் ஒண்டா
இதுதான் மகாராஜா.
அப்படியா?
ஆமா.
அண்ணன் நல்ல நம்ம நடையாரே தாயே அண்ணே அம்மா பத்தினியே. அண்ணன் நடையாரே அம்மா பத்தினியே. சின்னல்லே நடையாரே ஜெயராமன் அம்மா தங்கையாரே. காதல் சென்று வாங்க வந்து அம்மா அம்மா தாயே, ஐவர் அடம்பரி அக்கினி தேவி, நெருப்பிலே பிறந்ததால் தேவி, சூரர்களை வதைத்ததால் போதனை, பாஞ்சாலன் செய்த யாகத்தில் பிறந்ததால் பாஞ்சாலி. எத்தனையோ செல்வ பெயரம்மா. அம்மா, ஏளிதம் செய்ய வரவில்லை, உன்னை கேவலப்படுத்த வரவில்லை.
வாட்டர் கேனை தண்ணி ஊற்றி கீழே வச்சுக்கணும்.
பெரும் புகழும் பெருமையோடு வாழ்ந்து வருங்காலத்திலே, அதாவது பங்காளி பகையாளி சதி சற்பனையால் அம்மா வனம் பன்னிரண்டு ஓராண்டு கழித்தால் நாடு தருவதாக கௌரவன் என்று சொல்லக்கூடிய துரியோதனன் கட்டளைப்படி வனம் சென்று பன்னெண்டு கழித்து ஓராண்டு அஜாத வாசம் நாட்டில் காலம் கழிக்க வேண்டும் என்று கட்டளையிட அவருக்கு கட்டுப்பட்டு மச்ச நாட்டிலே ஓராண்டு அஜாத வாசம் காலம் கழிக்கும் நேரத்திலே அந்த இடத்திற்கு கேட்க நாட்டு மன்னன் கிருஷ்ண மகாராஜா அந்த இடத்தில் வந்து அக்காவை பார்க்க பொருட்டாக ஒரு நேரத்திலே உன்னை பார்த்து உன் மீது மோகம் கொண்டு உன்னை அடைய வேண்டும் என்பதற்காக
நானும் இந்த அப்படிதான் எடுத்தேன்.
உன்னை பேசினான் ஏசினான், கண்ணே மணியே கட்டி கரும்பே கனிரசமே என்று கொஞ்சினான்.
என்னாச்சுன்னா
அம்மா, அவனை இருக்கும் இடம் தெரியாமல் நீ அழித்து விட்டாய். அம்மா, அவன் என்று என்ன எண்ணாதே. அக்கினி வசந்த விழா நடக்கிறது. அந்த கீச்சக வேடம் பூண்டு எப்படி துர்மார்க்கத்தால் உன்னை செய்தானோ அவனை அழித்து விட்டாயோ, அதுபோல் உன் பக்தன், உன் சீடன், உன் குழந்தை, உன் மகன் என்று கீச்சக வேடம் பூண்டு அதுபோல் நடிக்கப் போகிறேன். என்னை மன்னிக்க வேண்டும். உன் சுயரூபத்தை எங்கள் மீது காட்டாதம்மா. நீ அளித்த பிச்சை அந்த கீச்சகன் மதம் கொண்ட கீச்சகன் போல் இப்போது நான் செய்ய போகிறேன். கீச்சகனாக உன் சுயரூபத்தை என் மீது காட்டாதம்மா. ஐயா, என்னடா போய் போய் பெண்கள் சொல்லிட்டா
மகாராஜா, இதுதான் ஆகணும்.
அப்படியா?
ஆமா,
எல்லாரும் கண்ண மூடி சொல்லு. ஏன்னா
மகாராஜா,
நம்மளுக்கு வந்து பொண்ணே கல்யாணம் பண்ணிச்சுன்னு வச்சுக்கோ, அப்ப காலில் வியாது என்ன பண்ணுவ?
என்னது
அப்ப காலில் வியாது என்ன பண்ணுவ?
என்னடா சொல்றான்?
ஒரு பொண்ணே சம்மதப்படி கல்யாணம் பண்ணா அப்ப காலைல வியாது என்ன பண்ணுன்னு கேக்குறேன்.
எப்படி நீ கால பொண்டாட்டி காலில் நீ வீந்தாடா கங்காலு பையன்
பொம்பளை பொம்பளை காலையை குளிக்க மாட்டியா?
காலில் வெளியேற்று வேற என்னடா வளர்ற?
முன்ன பின்ன கல்யாணம் பண்ணி இருக்கணும்ன்றது
நீ காது துட்டுச்சு
எனக்கு என்ன அந்த புத்தி சோறு வந்து இப்பதான்டா பார்த்தா, இப்பதான்டா எனக்கு வந்துச்சு.
அது நாங்க சொல்றபடியே செய். அதுதான் நாங்க சொல்றபடியே செய்ய.
சொல்லிட்டுமா?
எல்லாரும் கண்ண மூடி சொல்லு.
அம்மா, அனைவரும் கண்ணு நல்லா திறந்து பாருங்க.
ஏய் ஏய், எல்லாரும் கண்ண மூடி சொல்றாங்க.
மகாராஜா பொம்பளை கால வீய போறாரு.
மாத்தி சொல்லிட்டோம். இல்லம்மா, கண்ணை மூடிங்க.
ஐயா,
மகாராஜா பொம்பளை கால வீ போறாரு, பொண்ணு கால.
நீ என்ன பண்ற?
நானும் கண்ணு முடிக்கிறேன்.
இங்க இருக்கக்கூடாது, ஒரு பக்கமா அப்படி போய் கண்ணு மூடி.
நான் ஒரு பக்கம் இருக்கிறேன். நான் ஒரு பக்கம் கண்ணு மூடி இருக்கிறேன் மகாராஜா.
அடி பெண்ணே வந்தானா, ஆசை கண்ணே வந்தானோ, அடி பெண்ணே வந்தானா, ஆசை கண்ணே வந்தானா, அடி காதல் கொண்டே காதல் கொண்டே, அடி காதல் கொண்டே காதல் கொண்டே, அடி பெண்ணே வந்தானா, ஆசை கண்ணே வந்தானா. ஆஹா, அருமை கண்ணே, கட்டி கரும்பே, கனிரசமே, அழகுள்ள என் தேவதையே, உன்னை பார்த்தவுடன் உன் மீது மோகம் வந்து விட்டது. அடைந்தால் உன்னை தவிர எந்த பெண்ணையும் நான் ஏற்றுக்கொள்ள மாட்டேன். காவலன் வார்த்தைப்படி பக்கத்தை விட்டு உன் காலில் விழப்போகிறேன். மாமா என்று எனக்கு செவிக்கு ஒரு நல்ல வார்த்தை சொல்லி மருவி முத்தம் கொடுக்கனே. இன்னொரு நாள் சொல்லு. அடாடாடாடாடா, மாமா மாமாட்டாலே. என்ன அழகு, என்ன அழகு, என்ன அழகு! அடா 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 அடா.
வெறாயிரா வெறாயிரா.
எங்கடா எங்கடா அது?
மகாராஜா, இதை கண் தெரிஞ்சா இல்லையா உனக்கு?
என்ன
நான் அந்த கட்டிக்கார பையன் போட்டு நான் அமைக்க கிடக்குறேன்.
பப்புனு பையனா? என்னடா அது?
எப்படி வராம பாரு மன்மதன்.
என்ன மயிறு மயிறு போச்சு முடிஞ்சுதான் மஞ்சா பூசணம் முடிஞ்சு ஒண்ணு கூட தெரியல உனக்கு.
ஆ எங்கடா இருக்குது உனக்கு மயிறு?
உன்னை பார்த்தா உன்னை நாலு அப்பா பண்ற மாதிரி தெரியுது.
அட கண்ணாடு கண்ணாடி பிறந்த பையன்.
பையன் குறைக்கு வந்தாலும் கேளு.
ஏண்டா இப்ப என்ன மாமான்னு கூப்பிட்டது யாரு?
ஓ, நான் தான் நான் தான் வேற யார் கூப்பிட்டாங்க உங்களுக்கு?
அந்த பெண்ணை கூப்பிடலையா?
ஆஹா,
உன்னை ஒரு பக்கமா தானே கண்ணை முடிக்கணும் போய் கம்முன்னு நின்றானா?
நான் ஓரமாக தான் நின்னுந்தா.
நீ நின்னா நீ போட்ட.
ஆ, ஏய், நான் எங்க நின்னுந்தா?
ஆமா, ஓரமா தானே நின்ன, நீ தான் அப்படியே போட்ட.
நீ தான் என் மேல வந்து விழுந்த.
அப்படியா?
ஆ
காவலே
ஆ
காவலே யாரடி? நான் தாமா கிருச்சக மகாராஜா, உன் கணவன்.
ஓ
உன்னை மாலையிட போற மணாளன். நான் ராஜா, நீ ராணி.
ஆ ஓ
என் கண்ணே,
மகாராஜா, நான் இல்ல.
ஆ சுத்தா கத்த கட்டி கை திருகிடுவாரு. ஆ இல்ல, கத்தின கத்தினியோட வருவாரு.
எதுக்கு ஹெல்ப் பண்றதா? ஆமா.
நல்ல வார்த்தை சேவைக்கு போகலாம்.
ஆமா.